உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மேஷ ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய கிரக சேர்க்கைகள் என்ன மாதிரி பலனை கொடுக்கணும்னு நம்ம வீடியோவில் போட்டே வரோம். நிறைய பேர் ஃபோன் பண்ணி நீங்கள் சொன்ன நேரத்தில் எனக்கு வேலை கிடச்சிச்சு, நீங்கள் சொன்ன காலகட்டத்தில் எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கீங்க. அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள், நன்றிகள். மேஷ ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் ashwini நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள், bharani நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்கள். அது மட்டும் இல்லாமல் karthigai நட்சத்திரம் 1ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசி அப்படின்னு சொன்னாவே மிக சிறந்த உழைப்பாளிகள், போராளிகள். முதல்ல எப்படியாவது வாழ்க்கையில் மற்றவங்களோட வேகமாக சாதிக்கணும், வேகமாக நம்ம ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். உங்கள் குடும்பத்துக்காக, நாட்டுக்காக, வீட்டுக்காக உழைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசி அப்படின்னாவே எல்லாருமே புகழ் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் உழைக்கிறீங்க, அதுக்கான விஷயங்கள் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உழைப்புக்கேத ஊதியம் யார் பெறுறாங்க அப்படின்னு கேட்டால் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு கிடைக்குது. ஏன்னா அந்த உழைப்பு தான் உங்களை உயர்த்திக்கிட்டே இருக்குது. ஏன்னா காலபுருஷனுக்கு 1வது ராசி அந்த மேஷ ராசி. அந்த மேஷ ராசியில் வாழக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வாழ்க்கையில் நம்ம எல்லாரையும் பார்க்கணும். நம்ம வீட்டில் இருக்கவங்களையும் பார்க்கணும், நம்ம வெளியில் இருக்கவங்களையும் பார்க்கணும், நம்ம ஆஃபீஸில் இருக்கவங்களையும் பார்க்கணும். எல்லாருக்காகவும் உழைக்கக்கூடியவர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்கள். இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரி பலனாக இருக்க போகுது அப்படின்னு பார்ப்போம். ஆகஸ்ட் மாதத்தில் மேஷ ராசி என்பவர்களுக்கு கிரகநிலைகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மேஷ ராசிக்கு 2ஆம் இடத்துல உங்கள் ராசியாதிபதி செவ்வாய் பகவான் குருவுடன் இணைந்திருக்கார். 4ஆம் இடத்துல சூரிய பகவான், 5ஆம் இடத்துல சுக்கிரனும் புத பகவானும், மாத பிற்பகுதியில் சூரிய பகவானும் 5ஆம் இடத்துக்கு ஆட்சி பெற போகிறாரு. 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். 11ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கார். 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். இப்போ இந்த மாதிரி அமைப்புள்ள இந்த மாதம் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல மேஷ ராசி என்பவர்களுக்கு பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியாதிபதியே 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ 2ஆம் இடத்துல இருக்கும்போது 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் இருக்கார். அவர் தனக்காரகரான குருவுடன் இணைந்திருக்கார். அதான் ரொம்ப விசேஷம்.
அப்போ இந்த மாதம் மேஷராசி என்பவர்கள், அதுவும் பார்த்திங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு, வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பண வருவாய்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நீங்கள் கேட்ட இடத்துலலாம் பணம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் நிறைய பேருக்கு என்ன உழைச்சும் நீங்கள் சொன்னீங்க சார், உழைச்சி தான் வாழ்க்கையை ஜெயிச்சிட்ருக்கோம், உழைக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன், ஆனால் எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது. காரணம் கடந்த காலகட்டங்கள் அது மாதிரி இருக்குது. உங்கள் ராசி மேலேயே ராகு போகும்போது என்ன ஆகும்னா உங்கள் உழைக்கிறதுக்கே விடாது முதல்ல. அப்படியே உழைச்சாலும் அதுக்கான ஊதியம் கிடைக்காது, தப்பான நிறைய முடிவுகள், இதனால் நிறைய கடன் பிரச்சனைகள், வருமானம் வரல, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவங்களுக்கு இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் கொஞ்சம் ரிலீஃபை கொடுக்க போகுது. கண்டிப்பாக பண வருவாய் வரும். அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணம் வெளில கேட்டிருப்பீங்க, எங்கேயாவது ஒரு பேங்க் லோனோ வேறு பர்சனல் லோனோ இல்லை வெளில எங்கேயாவது ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டிருக்கீங்க, அதெல்லாம் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. இந்த பணம் வரும், அது கடனாவோ இல்லை உங்களுடைய பிஸ்னஸ்லேருந்து வரக்கூடிய லாபமாகவோ வரும். இந்த கடனாக வரும்போது மட்டும் கடன் வாங்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கவனமாக இருக்கணும், அதிக வட்டிக்கு கடன் வாங்கக்கூடாது. ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு அது எவ்வளோ பெரிய தலை போகிற தேவையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும் பொழுது உங்களுக்கு கடனுடைய அளவு ஏறும். அப்போ நீங்கள் அது வெளியிலையும் வட்டிக்கு வாங்குனீங்க அப்படின்னா அதனுடைய அளவு அதிகமாயிரும். நீங்கள் அதை பண்ணி தான் நான் பிஸ்னஸ் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை தவிருங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. அதை ஒரு மாதம் தள்ளி போடுங்க அந்த விஷயத்தை. இல்லை சார் நான் எப்படி சார் மற்றவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லுறது, பரவாயில்ல, கொஞ்சம் தெய்வ அனுகூலம் மேஷராசி என்பவர்களுக்கு உண்டு. நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா முருகப்பெருமானை வேண்டுங்க, வேறு எதுவுமே தேவையில்லை. முருகப்பெருமானை எந்த அளவுக்கு வேண்டுறீங்களோ அது வாழ்க்கையில் நிறைய நல்லதை பண்ணும் மேஷராசி என்பவர்களுக்கு. முடிஞ்சால் திருச்செந்தூருக்கு பௌர்ணமியில் போய் முருகப்பெருமானை பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய தாங்கும் திறன், அதேமாதிரி நீங்கள் பதில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனை அப்படின்னா நம்ம சொல்லி ஒருத்தருக்கு பணம் தரேன்னு சொல்லி தர முடியலையே அப்படின்னா ஒரு வருத்தம் இருக்கும். அது நேரம் தான் அதை தீர்மானிக்குது. நீங்கள் எப்பவுமே கரெக்டான ஆள் தான், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அந்த நேரம் சரியில்லாதனால சில நேரங்களில் தவறுதலாக உங்களுடைய முடிவுகள், உங்களுடைய வாக்குகள் கரெக்டாக நடந்துக்க முடியல அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. பட் இருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் கடன் மட்டும் அதிகமாக வட்டிக்கு வாங்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, அது பார்த்துக்கங்க. அதேமாதிரி வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் வேலை மாற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. வேலை மாற்றம் பண்ணிங்க அப்படின்னா சம்பள உயர்வு நல்லா வரும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்ய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல சூரிய பகவான் இந்த மாதத்தில் இருக்க போகிறார். அவர் மாதம் பிற்பகுதியில் 5ஆம் இடத்துக்கு போகிறார். இந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் 10ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ 10ஆம் இடம் சொல்லக்கூடியது ஒரு பேர் புகழை கொடுக்கும்.
அவர் 5ஆம் இடத்துக்கு போனால் 7ஆம் பார்வையை 11ஆம் வீட்டை பார்ப்பார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த பேர் பதவி உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கும், சம்பள உயர்வை கொடுக்கும். நீங்கள் கேட்ட வேலை கேட்ட இடத்துல போஸ்டிங் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான அற்புதமான தருணமாக இருக்குது. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை முயற்சி பண்ணுறதுக்கான அற்புதமான தருணம், அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்துங்க, வேறு ஒன்றும் இல்லை. இல்லை சார் நான் எல்லா இடத்தையும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன், எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நான் முதல்ல சொன்ன முருகப்பெருமானை வேண்டிட்டு முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணணும்னா செவ்வாய்க்கிழமையில் முயற்சிகளை ஆரம்பிங்க. அந்த செவ்வாய்க்கிழமை நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி கண்டிப்பாக உறுதியாக கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக மேஷராசியில் இருக்கக்கூடிய வேலை தேடுபவர்கள் கண்டிப்பாக செய்யலாம். சார் நான் வெளிநாட்டில் இருக்கேன், வெளிநாட்டில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா, வெளிநாட்டில் இருந்தும் நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வேலை இல்லாமல் இருக்குன்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு வேலை கிடைச்சே தீரும். அதில் எந்த விதமான பயமும் தேவையில்லை. இல்லை சார் எனக்கு வேலை கிடைக்கல, ரொம்ப நாளாக கிடைக்கல, ஒரு 6 மாதமாக ட்ரை பண்ணுறேன் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் ஊர் மாறி போய், ஏன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஊர் மாறி போய் நீங்கள் வேலை தேடினீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அங்கேயே பக்கத்தில் ஸ்டேட் ஏதாவது போய் பண்ண முடியுமான்னு பாருங்கள், அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். வெளிநாட்டில் இருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒரு அற்புதமான காலகட்டம். நிறைய உங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் கை கொடுக்கும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், நிறைய நீங்கள் எங்கெல்லாம் கொட்டேஷன் கொடுத்தீங்களோ அதெல்லாம் ஆர்டராக கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இருக்குது. ஏன்னா ராசியாதிபதி செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானத்தில் போய் உட்காரும்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த குடும்பஸ்தானத்தை வளர்ப்பார். ஏற்கனவே குரு வேறு இருக்கார், அப்போ அந்த குடும்பம் அமைஞ்சே தீரணும். அப்போ நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா திருமணம் ஆகும். திருமணத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த நீங்கள் பேசக்கூடிய பேச்சு அந்த திருமண பந்தத்தில் ஏற்கனவே பிரச்சனை இருக்குன்னா அதை பெருசாக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது இந்த ஒரு மாதம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. தேவையில்லாமல் போய் சமாதானம் பண்ணுறேன்னு சொல்லி பேசுகிறேன்னு சொல்லி போய் அங்கே போய் மாட்டிக்காதீங்க. அதில் பிரச்சனைகள் வரக்கூடிய நேரமாக இருக்குது. கணவன் மனைவி பிரிவினைலாம் நிறைய மேஷராசி என்பது சந்திச்சுட்டு வரீங்க. அதில் வந்து என்னென்னா நீங்கள் காரணமாக இருக்க மாட்டீங்க, உங்கள் கூட இருக்கவங்க காரணமாக இருப்பாங்க. அதனால் ரெண்டு பேருக்கும் கருத்து ஒற்றுமை இல்லாதனால யாரும் பேச்சோ கேட்டு ரெண்டு பேரும் சண்டை போட வேண்டிய சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கும். அதெல்லாம் தீரும். ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் தவிர்த்துட்டு அதுக்கப்புறம் போய் பேச்சுவார்த்தை நடத்துறது நல்ல பலனை கொடுக்கும். இல்லை சார் நான் டைவர்ஸ்லாம் ஆகிடுச்சு, இரண்டாம் திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறோம்னா கண்டிப்பாக மறுதிருமணம் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதுக்கான ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அதுமாதிரி குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது ஒரு அற்புதமான மாதம். ஏன்னா சூரிய பகவான் 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல ஆட்சி பெற போகிறார். 5ஆம் இடம் சொல்லக்கூடியது குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய இடம். அதனால் 5ஆம் இடத்துல சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, இல்லை இயற்கையாக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகளை மேஷராசி என்பது முயற்சிக்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பெரிய தீர்வு கிடைக்கும். அது ஒன்று பூர்வீக சொத்தாக இருக்கலாம். பூர்வீக சொத்து நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கும். நீங்கள் இந்த மாதம் கேட்கலாம், அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். அதே மாதிரி இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, விற்கணும்னு நினைக்கிறீங்க, ரெண்டுமே செய்யலாம். எங்கே சார் நான் கடனில் இருக்கேன், நாங்கள் போய் எங்கே வாங்குறது, வாங்கணும் ஆசை இருக்குது, எனக்கு எதுவும் லோன்லாம் கிடைக்காது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சிகளை பண்ணுங்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு இடத்த பாருங்கள். ஏன்னா எல்லா மேஷராசி என்பவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு சொந்த வீட்டில் தான் இருப்பீங்க, அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு அமைப்பை அந்த மேஷராசி என்பவர்களுக்கு கொடுக்க போது இந்த மாதம் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். இல்லை சார் இடம் விற்கணும், விற்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக விற்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இடம் விற்கிறதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா அந்த இடம் விற்கும். அதனால் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நிறைய பேருக்கு இடத்த வாங்கிட்டு நான் அதை விற்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதுவும் மேஷராசி என்பவர்கள் நிறைய பிரச்சனை இது மாதிரி இருக்குது. அவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக மேஷராசி என்பவர்கள் இடம் விற்கிறதுக்கான முயற்சிகளை செஞ்சீங்க அப்படின்னா அதில் பணம் வருவாய் வரும். அந்த பிரச்சனையை உங்களுக்கு கடன் பிரச்சனையோ இல்லை நீங்கள் யாருக்கா கொடுக்க வேண்டியிருக்கோ, இல்லை இடத்துனால எனக்கு விட்டால் போதும், எனக்கு பிரச்சனை நிறைய இருந்தது சார், அதை கொடுத்துட்டா போதும்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதுக்கு விற்கிறதுக்கான வேலையை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது. மேஷ ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. உடல்நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்கனவே நீண்ட காலமாக உடல்நல கோளாறு இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த காலகட்டத்தில் எந்த உடல்நிலை பாதிப்புகள் பெருசாக எதுவும் வராது, பயப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏற்கனவே உடல்நலத்தில் கோளாறு இருக்குது அப்படின்னா அவங்க மட்டும் கொஞ்சம் உடல்நிலையை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாம் மேஷராசி என்பவர்களுக்கு பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடக்குது, நல்ல கிரகநிலைகள்லாம் இருக்குன்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகமாக நடக்கும். உங்களுக்கு வேலை இல்லை, இல்லை வேலை வெளிநாட்டில் வேலை தேடுறீங்க, இல்லை வெளிநாட்டில் இருக்கீங்க வேலை இல்லாமல் இருக்கீங்க, அதுக்கெல்லாம் காரணம் இதுவும் கிடைக்கல, நீங்கள் சொல்லியும் நடக்கலை சார், சில பேர் ஃபோன் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அது காரணம் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கோச்சார நிலைகள், கிரகநிலைகள், தசா புத்தி. ஏன்னா நிறைய மேஷராசி என்பவர்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ராகு தசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள், இல்லை சந்திர தசை நடக்கக்கூடிய காலகட்டம் நிறைய பிரச்சனைகளை கொடுத்துருக்கோம். அதனால் சில பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அவங்களாம் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துக்குங்க. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 90 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்புலையும் நடக்குது. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.